ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to channel Tamil talkie. இன்னைக்கு நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2018 ரிலீஸ் ஆன தனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேய் படத்தை தாங்க பார்க்க போறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது இந்த படத்தோட பார்ட் 2 தாங்க. இது ஆல்ரெடி வந்து பார்ட் 1 வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க யாரா இருக்கீங்க அப்படின்னாக்கா அதை பார்த்துட்டு இதை வந்து பாருங்க. Because அதை பார்த்தா மட்டும் தான் இந்த பார்ட்டோட கண்டினியூஷன் வந்து உங்களுக்கு புரியும். படத்தோட ஆரம்ப காட்சியில பாத்தீங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோயின் சின்ன வயசுல அவங்க என்ன பண்ணாங்க எது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல காட்டின அந்த ஆலமரத்துக்கு கீழே இப்போ இவங்க வந்து படுத்து எழுந்துக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா இவங்களுமே அங்கிருந்து எழுந்து கொஞ்ச தூரம் நடந்து போறாங்க. ஆனா அப்படி நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா அங்க ஏகப்பட்ட பொம்மைகள் வந்து கொட்டி கிடக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஒரு சில சவுண்ட் எல்லாம் கேட்க ஆரம்பிக்கும். என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா உன்னோட பொம்மை வந்து என்கிட்ட தான் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் ஓவர் பேக்ரவுண்ட்ல கேட்கும். இதன் காரணமா யாரா இது அப்படின்னு சொல்லி இவங்களுமே திரும்பி பார்த்தாக்கா டக்குன்னு ஒரு பேய் வந்து இவங்க பயமுறுத்தும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே அடிச்சு புடிச்சு எழுந்து பார்த்தாக்கா இப்ப பாத்தீங்கன்னா இவங்க கண்டது ஃபுல்லா கனவா இருக்குங்க. சோ இதனாலே பயத்துல பாத்தீங்கன்னா இவங்க தூங்கி எழுந்துப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவங்க தங்கச்சியுமே பாத்தீங்கன்னா டோருக்கு இந்த பக்கம் நின்னுக்கிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருப்பாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏய் எனக்கு ரிஹர்சல் டைம் ஆகுது, நான் வர மாமா வீட்டுக்கார போனோம், நீ தானே என்ன கூட்டு போய் விடுறான்னு சொன்ன, என்ன பண்ணுங்க நீ சீக்கிரமா கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து போவாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே சரி ஓகே போய் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு குளிக்கலாம் சொல்லிட்டு போவாங்க. அப்பான்னு பார்த்து கபோர்ட்ல அவங்க ட்ரெஸ் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களோட அந்த 3 பேய் ஆத்மாக்கள் இருக்கு பாத்தீங்களா, அதாங்க நம்ம ஹீரோனோட ஃப்ரெண்ட்ஸ். அவங்க 3 பேரும் அதுக்குள்ளதான் இருப்பாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா நம்ம ஹீரோயினும் அவங்க தங்கச்சியும் ஒன்னா கிளம்பி அவங்க மாமா வீட்டுக்கும் போறாங்க. ஆனா கூடவே பாத்தீங்கன்னா ஒரு சில திங்ஸ் எடுத்துட்டு போறாங்க. என்னடா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இப்ப கொஞ்ச நாளைக்கு பாத்தீங்கன்னா இவங்க இவங்களோட மாமாவோட வீட்டுல தான் தங்க போறாங்க. அதன் காரணமா தான் இவங்களோட திங்ஸ்லாம் வந்து எடுத்துட்டு வருவாங்க. Because நம்ம ஹீரோயினோட அம்மா வந்து ஃபாரின் போனதால இப்ப இவங்க மாமா தான் வந்து இவங்கள டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. அதன் காரணமா தான் இவங்களுமே இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. இப்போ இந்த மாமாக்காரனோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த நபருக்குன்னு சொல்லி ஒரு ஒய்ஃபும் ஒரு பையனும் மட்டும் தான் இருப்பாங்க, வேற யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே அவங்க தங்கச்சியை கூட்டிக்கிட்டு ஒரு டான்ஸ் ரிஹர்சலுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரெடி ஆகி அங்கேயும் போவாங்க. இப்படி நம்ம ஹீரோயின் அவங்க தங்கச்சியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி அப்படிதான் போனதுக்கு அப்புறமா இந்த மாமங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும். ஆனா அது ரொம்ப நாட்களா, அதாவது ரொம்ப வருஷங்களா வந்து யாருமே யூஸ் பண்ணாம ஒரு மாதிரி பாழடைஞ்ச மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த நபர் வந்து அந்த வீட்டை வந்து சுத்தி முத்தி பார்த்துட்டு இருப்பாரு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க தங்கச்சி டான்ஸர் அந்த விஷயத்தை வந்து போட்டோ எடுத்து அவங்க அம்மாக்கு அனுப்பணுமே அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 ஸ்டில்லாம் வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க எடுத்த எல்லா போட்டோலையும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபாக் வந்து கிரியேட் ஆன மாதிரி இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்க பக்கத்துல யாரோ ஒருத்தங்க உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுமே கொஞ்சம் டர்ராகி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வேணாம் வேணாம் நம்ம வேற எங்கேயோ போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து சீட்ல போய் உட்கார்றாங்க. ஆனா அப்பயுமே கூட நம்ம ஹீரோனுக்கு மறுபடியும் இவங்க பக்கத்துல யாரோ இருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகி இவங்க என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு திரும்பி பார்ப்பாங்க. அப்படி பார்த்தாக்கா அவங்க கண்ணுக்கு ஒரு பேய் உருவம் தெரியுங்க. இதனால பயந்து போன நம்ம ஹீரோனுமே பேனு கத்த, இதனால அந்த பக்கத்துல இருக்கிற நம்ம ஹீரோனோட தங்கச்சியும் பேனு கத்திடுறாங்க. சோ இதன் காரணமாவே இவங்க தங்கச்சி இவங்க அக்கா கிட்ட வந்துட்டு பயங்கரமா கத்துறாங்க. நீ கத்தினாலும் நானுமே பயந்து கத்திட்டேன், உன்னால எல்லாரும் என்ன சிரிக்கிறாங்க, எனக்கு எவ்வளவு திரும்ப அசிங்கமா போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து கத்திட்டாங்க வந்து போயிடுறா. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே அவங்க மாமா வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க டோர் வந்து லைட்டா ஓப்பன் ஆகுங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி இவங்களுமே கிட்ட போய் பார்த்தாக்கா அங்க ஒரு பேப்பர் இருக்கும். அதை எடுத்து படிச்சு பார்த்தாக்கா என்ன மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி எழுதிருக்கு. ஸோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே நம்ம தங்கச்சிக்கு நம்ம மேல இவ்வளவு பாசமா அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு சரி ஓகே போய் படுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் போய் படுக்க போவா. ஆனா அப்பான்னு பார்த்து இந்த பக்கம் அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட மாமகாரனுமே அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிட்டு எதையோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான் லைட்டை போட்டுக்கிட்டு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நோட் பண்ணிடுவாங்க, என்ன பண்றான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலுமே நம்ம ஹீரோனுக்கு ஒண்ணுமே புரியாதுங்க. இதனாலே சரி ஓகே போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களுமே படுத்து தூங்கிடுவாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோனோட மாமகாரனுமே ஒரு பூவை வாங்கிக்கிட்டு யாரையோ கூட்டிக்கிட்டு கார்ல அந்த பக்கம் போற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்ப்பாங்க. ஆனா அது யாருன்னு சொல்லி நம்ம ஹீரோனுக்கு தெரியல. அதே சமயம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பாட்டிமா வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க என்னடானா இப்போ இந்த பார்ட்ல வந்து இறந்துட்டு இருப்பாங்க. இதன் காரணமா இவங்களுமே ஃபேமிலியா போயிட்டு அவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி பூவெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அங்க அஞ்சலியும் செலுத்துவாங்க. ஆனா அந்த டைம்ல கூட பாத்தீங்கன்னா இந்த மாமங்காரன் நாடானா கொஞ்சம் லேட்டா வருவான். எதுக்கு லேட் ஆச்சு என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அது ஒண்ணும் இல்லம்மா கொஞ்சம் வேலை அப்படின்ற மாதிரி சொல்லி கொஞ்சம் மழுப்புவான். அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே அம்மா அதில் ஏதோ பூ எடுத்துன்னு போனீங்க அண்ட் உங்க கூட ஏதோ பொண்ணு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இவங்க டாபிக் எடுக்கும் போதே பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாத ப்ரே பண்ணு அப்படின்ற மாதிரி டக்குன்னு சொல்றாரு. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட அம்மா காரி வந்து போட்டோ கேப்பா பாத்தீங்களா, இதன் காரணமா இவங்க எல்லாரும் வந்து செல்ஃபி எடுத்து அவங்களுக்கு அனுப்பிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட் வந்து நம்ம ஹீரோயினும் அவங்க மாமா பையன் போயிட்டு டேய் உங்க அப்பா என்ன பண்றான்னு சொல்லி என்ன ஒன்றும் புரியலடா, நைட் ஆனாக்கா கெஸ்ட் ஹவுஸ் போறான், லைட்டு போடுறான், ஏதோ ஒன்று பண்றான்டா, தப்பா இருக்குடா டே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா இந்த பக்கம் டைம் ஆயிடுச்சு வந்து சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க அத்தகாரின்னு சொல்ல இதனால இவங்க எல்லாரும் வந்து கீழே வந்து அசம்பிள் ஆகுறாங்க. ஆனா அப்ப கூட பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட மாமா வந்து அங்க காணோங்க. இதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய டெலிஃபோனுக்கு வந்து இவங்க இங்க இருந்து வந்து கால் பண்றாங்க. அப்படி கால் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒரு பொண்ணு வந்து போன் வந்து எடுப்பாங்க. அண்ட் அதே டைம்ல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து இந்த மாமங்காரனும் உள்ள வந்துடுறான். இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனுக்கு இந்த மாமங்காரன் மேல கொஞ்சம் டவுட் வந்து அதிகமாக ஆரம்பிக்குது. அண்ட் கூட பாத்தீங்கன்னா இவனோட ஆக்டிவிட்டி சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமங்காரனோட ஃபேமிலியுமே இவனை வந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோனோட தங்கச்சிக்காரையுமே இவங்க கலர்ல எடுத்த அந்த போட்டோவை ஒரு ஆப்ல போட்டுக்கிட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த ஆப்ல வந்து இவங்களோட ஏஜை வந்து கரெக்டா சொல்லிடும் போல இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த போட்டோவை பார்த்தாக்கா ஒரு டவுட் வருது. என்னடா இது அப்படி சொல்லி பார்த்தாக்கா அவங்க அக்கா கண்ணையும் காட்டுறா. இந்த மாதிரி வந்து அக்கா பாருங்கா நம்ம எல்லாருமே இந்த போட்டோல இருக்கோம், நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு ஏஜை காட்டுது, ஆனா யாருமே இல்லாத இந்த பிளேஸை வந்து இதுவா சூஸ் பண்ணி 113 வயசு சொல்லி காட்டுது, என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்பா. ஆனா இதெல்லாம் பாக்குறா நம்ம ஹீரோனுமே தாச்சிப்பா இதெல்லாம் போய் நம்பிட்டு இருக்க, இதெல்லாம் ஒரு ஃபேக் ஆப், போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி அவ அசால்ட்டா விட்டுருவா. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு இந்த மாமாவோட பையனுமே உட்காந்து கேம் விளையாடிட்டு இருப்பான். ஆனா அப்பான்னு பார்த்து பயபுல வந்து கேம்ல ரொம்ப மூழ்கி போனதால கதவு திறந்துகிட்டு ஒரு பேய் வந்து அந்த பக்கமா வந்து கிராஸ் பண்ணி போகும். பயபுல அதையுமே கவனிக்காம இன்ட்ரெஸ்டா வந்து கேம் விளையாடிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, டக்குன்னு அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டு வெளில வந்துருவான். சரி ஓகே வந்தது வந்துட்டோம் ஒரு காஃபி குடிச்சிட்டு போவோம் அப்படின்ற மாதிரி கிச்சனுக்கு போயிட்டு காஃபி போட்டுட்டு இருப்பான். அதே டைம்ல இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவுமே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பேய் உட்காந்து கெக்க புக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கும். அப்படியே கட் பண்ணக்க இந்த பக்கம் இந்த பையனுமே காஃபி போட்டு இருந்தான் பாத்தீங்களா. அப்பன்னு பார்த்து பியானோ வாசிக்கிற சவுண்ட் வந்து கேட்கும். யாரா இது இந்த நேரத்துல வந்து பியானோ வாசிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே அந்த இடத்துக்கு போய் பார்த்தாக்கா அங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதனாலே பாத்தீங்கன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே அங்கிருந்து கிளம்பலாம் சொல்லி திரும்பும் போது பாத்தீங்கன்னா மறுபடியும் பியானோ வாசிக்கிற சவுண்ட் வந்து கேட்கும். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே திரும்பி பார்த்தாக்கா சரி பேய் தான் வரும் சொல்லி பார்த்தாக்கா அதுக்கு பதிலா இவங்க அம்மா அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க.
வந்தது மட்டும் இல்லாம டேய் இன்னத்துக்கு ஏன்டா இங்க வந்து அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. சரி ஓகே போயிட்டு மூஞ்சி கைகளை கழுவிட்டு படுக்க போலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாஷ்ரூமுக்கு போனாக்கா கன்னடையில பாத்தீங்கன்னா பேய் வந்து இவனை பயமுறுத்தும். ஸோ இதனால பயப்பட என்ன ஆகிறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டேய் ஒரு பாத்ரூம் கூட வர விட மாட்டேங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு அவன் அங்கிருந்து ஓடி போயிடுறான். இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோனுமே மறுநாள் காலையில எழுந்து பார்க்கும்போது அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லா பொருட்களும் கலைஞ்சு போயிருக்கும். ஆனா அப்பன் பார்த்து நம்ம ஹீரோனுமே டேய் நீங்க பார்த்த வேலை தானா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அந்த 3 பேய்ங்க இருக்காங்க பாத்தீங்களா அவங்கள பிடிச்சி கரிச்சு கொட்டிட்டு இருப்பாங்க. ஆனா அப்பன் பார்த்து இன்னும் 2 பேய்ங்க வந்து புதுசா நம்ம ஹீரோயின் கிட்ட வந்துட்டு நாங்களும் உங்க கூட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேக்குதுங்க. இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனும் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. ஆனா அப்பன் பார்த்து இவங்க தங்கச்சியுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு ஏகோ உனக்கு வந்து போன் வந்திருக்குக்கா அப்படின்ற மாதிரி போனை கொடுப்பாங்க. யாரா அது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா அந்த மாமாவோட பையன் தான் வந்து கால் பண்ணியிருப்பான். சரி ஓகே என்னடா இவன் சொல்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த மாதிரி வந்து எங்க அப்பாவோட பிஹேவியர்ல வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியுது அண்ட் அது மட்டும் இல்லாம நான் நிறைய ஆத்மாக்களை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையும் வந்து ஒண்ணு விடாம சொல்லிடுறான். சரி ஓகே நான் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனுமே போனை கட் பண்ணாக்கா இந்த பக்கம் இவனோட அப்பங்காரனுமே இவங்க வீட்டை சுத்தி ஒரு சில பூக்களை நட்டு வச்சிட்டு இருக்கான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் கிட்ட அந்த 3 பேய் ஃப்ரெண்ட்ஸும் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பேச ஆரம்பிக்குதுங்க. இந்த மாதிரி வந்து நீ தயவு செஞ்சு அந்த வீட்டுக்கு மட்டும் போயிடாத, அப்படி மீறி நீ போன அப்படின்னாக்கா தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிப்பா அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணுங்க. ஆனாலுமே நம்ம ஹீரோயின் தாச்சிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பி அந்த வீட்டுக்கு போயிடுவா. இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இவங்க எல்லாருமே இந்த மாமா இருக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா இவங்க தங்கச்சியுமே உட்காந்துக்கிட்டு கோலியை வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து அந்த கோலியுமே ஒரு இடத்துல போய் விழும். இதனால இவங்களுமே வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லி அங்க போய் பார்ப்பாங்க. ஐயோ கோலி குண்டு வந்து இதுல ஊந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே கையை உள்ள விட்டு எடுக்கலாம் சொல்லி பார்த்தாக்கா டக்குன்னு அந்த இடத்துல வந்து ஒரு கை வந்து இவங்களை பிடிக்கணுமா. இதனால இவங்க பயந்து போயிட்டு டக்குன்னு கையை வெளில இழுத்துறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு இவங்க எல்லாருமே சாப்பிடலாம் சொல்லி உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து இந்த மாமனுமே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வரான், உட்காரான், சாப்பிட்றான், அங்கிருந்து கிளம்பி போறான். ஆனா அவனோட பிஹேவியர் ஃபுல்லாவே வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்குங்க, ஆக்வர்டா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே என்னடா அவன் பண்றான் அப்படின்ற மாதிரி உத்து உத்து பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா அன்னைக்கு நைட்டு நம்ம ஹீரோயினுமே அவங்க ரூம்ல இருக்கும்போது யோசிச்சுட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து இவங்க ஜன்னல் கிட்ட இருக்கிற அந்த ஸ்கிரீன் வந்து விலகுங்க. இதனால இவங்களுமே வந்து சரி ஓகே காத்துல விலகுது போல அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் மூடிட்டு வரலாம் சொல்லிட்டு மூடிட்டு வருவாங்க. ஆனா அவங்க மூணு நாக்கா மறுபடியும் அது ஓப்பன் ஆயிடுது. மறுபடியும் மூணா மறுபடியும் ஓப்பன் ஆகுது, மூணா ஓப்பன் ஆயினே இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோனுமே பயங்கரமா பயந்துட்டாங்க. அந்த கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல அந்த ஸ்கிரீன் மூடினதுக்கு அப்புறமா அந்த ஸ்கிரீனுக்கு அப்பாலிக்க யாரோ ஒரு நபர் வந்து நிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகுது. இதனாலே நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா பயங்கரமா பயந்துகிட்டு உதறிக்கிட்டு நிப்பாங்க. சரி ஓகே யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே பயந்துகிட்டே உதறிக்கிட்டே அதுகிட்ட போயிட்டு அந்த ஸ்கிரீனை தொக்கலாம் சொல்லி பார்க்கும்போது டக்குன்னு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோனோட தங்கச்சி வந்துடுறாங்க. ஏன்டி பிசாசு எதுக்குடி இப்போ வந்து பயமுத்துறா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஐயோ அக்கா அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, நான் வந்து விளாண்டு பால் வச்சுக்கின்னு அப்பன் பார்த்து பால் வந்து அந்த பக்கம் போய் ஊந்துச்சு, சரி ஓகே எடுக்கலாம் சொல்லிட்டு கையை உள்ள விட்டாக்கா யாரோ ஒருத்தவங்க டக்குன்னு வந்து என் கையை புச்ச மாதிரி ஃபீல் ஆச்சுக்கா அப்படின்ற மாதிரி பயந்துகிட்டே அவன் அந்த விஷயத்தை இவகிட்ட சொல்லுவா. சோ இதெல்லாம் கேட்கிற நம்ம ஹீரோனுமே சரி ஓகேமா பயப்படாத, நான் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீ போய் தூங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு வச்சுட்டாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினுமே தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு டோர் பாத்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு அச்சுனே இருக்கும். அந்த கூடயே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சில இல்யூஷன்ஸ்லாம் வந்துட்டு போகும். லைக் இந்த மாதிரி வந்து போய் டக்குனு வந்து பயமுத்துற மாதிரி வந்து இல்யூஷன்ஸ் வந்துட்டு போகும். இதன் காரணமா இவங்க தூக்கத்துல இருந்து பயத்துல இருந்து உட்காந்துப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இவ்வளவு நேரம் இவங்க கண்ட கனவை வந்து நனவாகிற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த டோர் வந்து பட்டு பட்டுன்னு அச்சுனே இருக்கும். ஸோ இதன் காரணமாவே நம்ம ஹீரோனுமே அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல அப்படின்னா தான் இருக்கு, நான் போய் பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களுமே அங்கிருந்து கிளம்பி வெளியில போயிடுறாங்க.
இப்போ அப்படியே கட் பண்ணாக்கா உள்ள போய் பார்க்கும்போது இவங்க மாமா நாடானா ஒரு டைரியை இறுக்கமா கட்டி பிடிச்ச மாதிரி தூங்கிட்டு இருப்பான். இதன் காரணமா இவங்களுமே என்னடா அந்த டைரியில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி அதை போய் எடுக்கலாம் சொல்லி பார்க்கும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க மாமனுமே கண்ணு முழிப்பான். இதனால பயந்து போயிட்டு இவங்களுமே இந்த இடத்துல இருந்து கண் முழிக்கிறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவ்வளவு நேரம் நம்ம ஹீரோயின் கண்டது எல்லாமே வந்து ஒரு கனவா இருக்குங்க. இதன் காரணமாவே நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கனவுல வந்ததை வந்து நனவுல நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கிருந்து கிளம்பி அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போயிட்டு அவங்க மாமா கையில வச்சுட்டு இருக்கிற அந்த டைரியை வந்து கச்சிதமா அங்கிருந்து எடுத்து வந்துறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம ஹீரோயின் அந்த டைரியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அதே இடத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு பேய் வந்து பியானோ வாசிச்சுட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுமே பயந்துகிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த டைரி எடுத்துக்கிட்டு மேல போயிடுறாங்க. சரி ஓகே இந்த டைரியில என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லி படிக்கலாமே சொல்லி பார்த்தாக்கா கீழே யாரோ ஒருத்தங்க அலற மாதிரி சவுண்ட் கேக்குதுங்க. என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி போய் பார்த்தாக்கா இவங்க எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்காங்க போல. இதன் காரணமா இவங்களுமே இவங்களை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்துறாங்க. இப்ப அப்படியே கட் பண்ணாங்க இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில அந்த புருஷங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கவலையே இல்லாம ஒரு மாதிரி பிரம்ம பூச்ச மாதிரி உட்காந்துருக்கான். இதெல்லாம் பாக்குற அந்த நபரோட புள்ளியுமே அந்த இடத்துக்கு வந்துட்டு ஐயோ டாடி நீ இப்படியே உட்காந்துருந்தா வேலைக்காகாது, வா போயிட்டு ப்ரே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாவை வந்து வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போவான். ஆனா அப்பயுமே கூட அந்த ஆள் என்னடானா ஒரு மாதிரி ஜன மாதிரியே தாங்க இருப்பான். இப்ப அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினும் அந்த பையனும் மட்டும் ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பையனோட அப்பங்காரன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஆகி வேற ஒரு இடத்துக்கு போயிடுறான். இதனால நம்ம ஹீரோயினுமே அந்த ஆளை தேடிக்கிட்டே ஒரு ஒரு பிளேஸா போயிட்டு இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா பிண வர மாதிரி இருக்குங்க. அண்ட் அங்க பாத்தீங்கன்னா ஒரு லேடியுமே ஒரு பிணத்துக்கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்த வியர்டா பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் அவங்கள பாத்துறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களுமே நம்ம ஹீரோயினை நோட் பண்ணிடுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம எல்லா நேரத்திலயும் உன்னால எல்லா ஆவிகளை பார்க்கவும் முடியாது உணரவும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்க வந்து போயிடுறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயினுமே டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு பேய் வந்து நம்ம ஹீரோயினை பயங்கரமா பயமுறுத்திடுதுங்க. இதனால நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி ஆடி போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணாக்கா மறுநாள் காலையில நம்ம ஹீரோயினுமே அவங்க அத்தையை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்க. அண்ட் அதே மாதிரி அந்த மாமா பையனுமே அவங்க மாமாவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கொண்டு வந்துருவான். ஆனா அப்படி வீட்டுக்கு வந்த இந்த புருஷன்காரனுமே வீட்டுக்கு வந்த பொண்டாட்டி கிட்ட போயிட்டு என்னாச்சு ஏதாச்சும் சொல்லி பாப்பான். பார்த்தாக்கா அதெல்லாம் பார்க்காம பயபுல மறுபடியும் போயிட்டு அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல போய் உட்காந்துக்கிறான். அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் இந்த மாமனோட பையனுமே அவங்க அம்மா கிட்ட போயிட்டு கேட்பான், இந்த மாதிரி வந்து நீங்க எதை பார்த்து பயந்தீங்க, என்னாச்சு உங்களுக்கு, ஏதாச்சு அப்படின்ற மாதிரி கேட்க இவங்க அம்மாவுமே எதுவுமே சொல்லாம பேந்த பேந்த முடிச்சிட்டு இருப்பாங்க. சோ அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோனுமே எதுக்காக உங்க அப்பா வந்து நைட்டு நேரத்துல அந்த பூ வந்து நட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு அந்த பையனுமே இல்ல அது வந்து நைட்டு நட்டு வச்சாதான் அது வந்து வளரும் சொல்லி அவர் சொல்றாரு, அதனால தான் அப்படி பண்றாரு போல அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இல்ல இல்ல எனக்கு என்னமோ அந்த பூல இருந்து ஒரு வாசனையை பார்த்தாக்கா வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுமே அவங்களுக்கு தோன்ற அந்த விஷயத்த சொல்லுவாங்க. சோ இதனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே அவங்க மாமா கிட்ட இருந்து அந்த ஒரு டைரி எடுத்து வந்தாங்க பாத்தீங்களா, அதை படிச்சாக்கா ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் அந்த டைரியை படிக்கலாம் சொல்லி முடிவு பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. சரி ஓகே அந்த டைரியில என்னடா எழுதி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எலிசபெத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வந்து வாழ்ந்ததாகவும் அண்ட் அது மட்டும் இல்லாம அவங்களோட லவர் வந்து அவங்க பர்த்டேக்கு மறுநாளே வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் அண்ட் இப்ப கரண்ட்ல நம்ம ஹீரோயினோட மாமாவோட மூஞ்சும் அந்த செத்து போன அந்த எலிசபெத்தோட லவரோட மூஞ்சும் ஒன்னா இருக்கிற மாதிரியும் ஸோ இதனாலே பாத்தீங்கன்னா அந்த பேய் வந்து இவனை லவ் பண்ணியிருக்கு, இவனுமே அந்த பேயை வந்து லவ் பண்ணியிருந்திருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாம உன்னோட லவர் என்னைக்கு செத்தானோ அதே நாள்ல வந்து நானும் செத்து உன் கூட வந்து நான் ஜாயின் ஆயிடுறேன் அப்படின்ற மாதிரி இவனே இவன் கைப்பட எழுதி வச்சிருந்திருப்பான் அந்த டைரியில.
ஸோ இதனாலேயே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த டைரியை வந்து புரட்டி புரட்டி பார்க்கறாங்க. அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுல ஒரு போட்டோ இருக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த போட்டோல இருக்கக்கூடிய நபர்கள் அந்த எலிசபெத் அண்ட் அந்த எலிசபெத்தோட லவ்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பேர் தான் அந்த போட்டோல இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குற நம்ம ஹீரோயினுமே அவங்க தங்கச்சி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு போட்டோ காமிச்சு இந்த இடத்துல பிளாங்கா இருக்கு, ஆனா 113 வயசு காட்டுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க பாத்தீங்களா. ஸோ அந்த ஒரு போட்டோவையும் இப்போ இந்த போட்டோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை பத்தியும் செக் பண்ணி பார்த்தாக்கா அந்த போட்டோல இருந்த அந்த மறைஞ்சு போன அந்த பொண்ணு தான் இவங்க அப்படின்ற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இதனாலே நம்ம ஹீரோயினுமே வேற வழி இல்லாம அந்த 3 பேய்களை கூப்பிட்டு ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி இவளோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கக்கூடிய அந்த 3 பேய்களை வந்து கூப்பிடணும்னு சொல்லி பியானோ வாசிக்க ஆரம்பிக்கிறா அண்ட் பாட்டும் பாட ஆரம்பிக்கிறா. ஆனா அந்த ஒரு டைம்ல பாத்தீங்கன்னா அந்த இன்னொரு பேய் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் உடம்புக்குள்ள புகுந்துகிட்டு பயங்கரமா ஓன்னு உட்காந்து அழ ஆரம்பிச்சதுங்க. அப்பன்னு பார்த்து பின்னாடி நின்றுட்டு இருக்கக்கூடிய இவனுமே அந்த போட்டோவை காமிச்சு இது உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உங்க அப்பா பார்க்கறதுக்கு என்னோட ஆள் மாதிரியே இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த பேய் வந்து பயங்கரமா ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்கும். அண்ட் கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த பேயுமே அந்த இடத்த விட்டு போயிடுதுங்க. இதனாலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அந்த பையனுமே ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் பார்த்தா தான் கிடைக்கும் போல அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போ அவங்களுமே அங்க கிளம்பி போறாங்க. ஆனா போற வழியிலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்ச அந்த 3 பேய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க 3 பேரும் அந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினை வார்ன் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து நீ தயவு செஞ்சு அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு மட்டும் போகாத, அங்க போனீங்கன்னா உன் உயிருக்கே ஆபத்து இருக்கு, தயவு செஞ்சு போகாத போகாத அப்படின்ற மாதிரி எவ்வளவு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் கூட நம்ம ஹீரோயின் கண்டும் காணாத மாதிரி இதாச்சி போ அப்படின்ற மாதிரி அவங்க அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படி அந்த கெஸ்ட் ஹவுஸ் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு வெளியில இருந்துகிட்டு ஒரு பேய் என்ன பண்ணும்னா இந்த பக்கம் போங்க அப்படின்ற மாதிரி கைட் பண்ணும். சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுமே உள்ள போய் பார்த்தாக்கா அங்க ஒரு கிழிஞ்சு போன போட்டோ இருக்குங்க. அதை எடுத்து இவ வச்சுட்டு இருக்கிற போட்டோ கூட கம்பேர் பண்ணி பார்த்தாக்கா அந்த போட்டோல எலிசபெத் கூட இன்னொரு பொண்ணுமே இருந்திருப்பா. கூடவே பாத்தீங்கன்னா இவளோட மாமாவுமே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருப்பான். அவனுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அவனை கட்டுப்படுத்திட்டு இருக்கக்கூடிய அந்த பேயுமே நின்னுட்டு இருக்கும். சோ இப்பதான் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிவீல் பண்றாங்க. என்னடா இது அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா படத்துல நடு காட்சியில இருந்து இவன் ரொம்ப நேரமா வந்து ஒரு மாதிரி பேய் புடிச்ச மாதிரி பிரம்ம புடிச்ச மாதிரி வந்து ஒரு ரோபோ மாதிரி உட்காந்துட்டு இருந்தா பாத்தீங்களா, ரோபோ மாதிரி நடக்கிறது உட்காருறது அப்படின்னு சொல்லிட்டு. சோ பயபுல வந்து எங்க போனாலுமே அந்த பேய் இவனுக்கு பின்னாடி நின்னுகிட்டு இவனை கட்டி புடிச்ச மாதிரி நின்று இருக்குங்க. அதன் காரணமா தான் இவனுமே வந்து ஆடாம அசையாம ஒரு மாதிரி ரோபோ மாதிரியே நடந்திருக்கான். இப்ப பாத்தீங்கன்னா இவன் அந்த பேயோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதால இவன் என்ன பண்றான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கொலலாம் சொல்லி கழுத்து நெச்சு கொலை பண்ண ட்ரை பண்றான். இதனால பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினுமே கடவுளை பிரார்த்திக்க ஆரம்பிக்கிறா. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு சில விஷயத்தை வந்து ரிமெம்பர் பண்ண ஆரம்பிக்கிறா. இதன் காரணமா அவனுக்குமே பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல ஞாபகம் வர ஆரம்பிக்கும். சோ கூடவே பாத்தீங்கன்னா பயபுல வந்து பேனு கத்த ஆரம்பிப்பான். ஆனா அந்த ஒரு கேப்ல இந்த பேய் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பொழந்து கட்டி எடுத்துட்டு இருக்குங்க. சோ இதனாலே பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த ஒரு டைம்ல நம்ம ஹீரோயினோட அந்த பேய் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடத்துக்கு வந்துட்டு நம்ம ஹீரோயினுக்கு உதவி பண்றாங்க. அண்ட் கூடவே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் காதுல என்னமோ ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாமக்காரனுமே சுயநினைவுக்கு வந்துடுறான். அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோயினுமே அந்த டைரி கிழிச்சு போடுங்க, அந்த டைரியில் தான் அந்த ஆத்மா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே இவனுமே இதை கேட்டுட்டு அந்த டைரியை கண்ணா பின்னான்னு பிச்சு போடுறான். சோ இதனாலே பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆத்மாவுமே அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அழிஞ்சு போயிடுதுங்க. சோ இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட மாமாவும் அத்தையும் வந்து எப்படியோ ஒரு வழியா வந்து சரியாயிடுறாங்க. அந்த கூடயே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஹீரோயினுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு 3 பேய் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு 2 பேய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவா ஜாயின் ஆயிருந்திருக்காங்க. சோ இதனாலே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஹீரோயினுக்கு மொத்தம் 5 பேய் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க.
அப்பன்னு பார்த்து ஒரு பொம்பளை பொண்ணு என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஊஞ்சல் உட்காந்துக்கிட்டு விளையாடிக்கிட்டே நம்ம ஹீரோயினை பாக்குற மாதிரி காட்டுவாங்க. ஸோ இந்த இடத்துல நாங்க ஒரு ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்றாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த எலிசபெத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேய் வந்து, அதாவது அந்த பொண்ணு வந்து ஒரு பையனை லவ் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த பையனோட அக்காகாரி தான் இந்த ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிற இந்த பொண்ணு. எலிசபெத் லவ் பண்ணது வந்து தெரிஞ்சு போக அந்த பையனை வந்து அதே இடத்துல பாத்தீங்கன்னா ஷூட் பண்ணி சாவச்சிட்டு இருக்கானுங்க. ஸோ இந்த ஒரு சோகம் தாங்க முடியாம தான் அந்த எலிசபெத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணுமே வந்து தூக்கு போட்டு இறந்துருப்பா. ஸோ அதுக்கப்புறமா தான் அவளோட ஆத்மாவுமே அந்த டைட்டிக்குள்ளேயே புகுந்திருக்கும். அதுக்கப்புறம் பல நூறு வருஷம் கழிச்சு தான் நம்ம ஹீரோயினோட மாமாவுமே பார்த்திருப்பா. அண்ட் அது மட்டும் இல்லாம இவரோட லவர் மாதிரியே இருக்கானே அப்படின்னு சொல்லி இவனை வந்து அடையணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருந்திருப்பா. அப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு சீன்ல வந்து அந்த பேய் என்ன சொல்லி அழுதுருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீ பாக்கிறதுக்கு என்னோட தம்பி மாதிரியே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி அழுதுருக்கும். ஸோ தம்பி மாதிரி இருக்கக்கூடிய இந்த நபரை வந்து உயிர் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி படத்தோட ஆரம்ப காட்சியிலே வந்து இவங்க எவ்வளவு போராடி இவனை காப்பாத்தி இருந்திருப்பாங்க. ஸோ எப்படியோ இவங்க நினைச்சதோ இந்த பக்கம் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ அப்படியே கட் பண்ணாக்க இந்த பக்கம் நம்ம ஹீரோயினோட தங்கச்சியோட டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்புறம் நம்ம ஹீரோயினோட அந்த பேய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆகுறாங்க. ஆனா அப்பன்னு பார்த்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பவர் கட் ஆக ஆரம்பிக்குதுங்க. அந்த கூடயே பாத்தீங்கன்னா யாரோ ஒரு நபர் வந்து பாடுற மாதிரி சவுண்ட் கேக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு புது பேயை வந்து இன்ட்ரோ கொடுக்குறாங்க. ஸோ இதோட இந்த இடத்துல இந்த படத்தையும் முடிக்கிறாங்க.